Hello friends, welcome to en samayalarai channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலில் நான் ஆல்ரெடி மீன் குழம்பு நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். ஒரு கடாயை எடுத்து அது ஹீட் ஆனதும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் இன்றைக்கி சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் இன்றைக்கி 3 தக்காளியை இப்படி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் மசாலா அடி பிடிக்காமல் வதங்கி வரும். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் துருவல் ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரம் இருக்கட்டும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி ஊற வச்சிருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி மசாலா பொருளை சேர்த்து தண்ணியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா நமக்கு இப்படி இருக்கணும். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அதுலேயே ஒரு 15 அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது கூட கொஞ்சம் நிறையவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடுங்க. மிக்சி ஜாரை அலசி அந்த தண்ணியையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புளி கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நான் இன்னைக்கு பண்ணாமுட்டி அப்படிங்கிற மீனும் வாழை மீனையும் நான் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மீனுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த மீன் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை உள்ளே சேர்த்துடலாம். மீன் துண்டுகள் சேர்த்த உடனே நல்லா ஒரு கிளறு கிளறி கொடுங்க. மீன் வெந்து வரும்போது ரொம்ப கிளறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் கிளறி கொடுங்க. இப்போது நம்ம ஒரு 4 பல் பூண்டை நான் தட்டி சேர்த்துருக்கேன். இந்த டைமில் பூண்டை தட்டி சேருங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்ட்டு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை எடுத்து இப்படி நல்லா கிள்ளி சேருங்க. அப்போ அதுதான் நான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த மீன் ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.